ஹட்டன் டிக்கோயா புளியாவத்தை பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு தூய்மையான குடிநீர் விநியோகிக்கப்படுவதில்லை என அந்த பிரதேச மக்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். இந்த பகுதியில் மக்கள் குடிநீருக்காக பயன்படுத்தும் நீர் விநியோக அமைப்பு தூய்மையற்ற நிலையிலேயே காணப்படுகிறது. இதனை அரசாங்கமோ தோட்ட நிர்வாகமோ முறையாக புனரமைத்து தருவதில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் சுமார் 125 பயனாளிகள் குடிநீரை பயன்படுத்துகின்றனர். மக்களுக்கான குடிநீர் விநியோகிக்கப்படும் இடங்களில் சேறும் சகதியும் குவிந்து காணப்படுவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனை பருகுவதால் மக்களுக்கு உடல் ஆரோக்கியமற்ற நிலை ஏற்படுவதாகவும் குறிப்பிடுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த குடிநீர் விநியோகத்தை மக்களுக்கு பாவனைக்கு உகந்த வகையில் புனரமைத்து தருமாறு அந்த பகுதி மக்கள் தற்போது கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.